சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி உங்கள் யூஏஎன் இன்னும் ஆக்டிவேட் செய்யவில்லையா? இப்படி ஆக்டிவேட் செய்யுங்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். எம்ப்ளாயீஸ் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் அதாவது EPFO பணியாளர்களின் யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர் அதாவது யூஏஎன் மற்றும் ஆதாரை வங்கி கணக்குடன் இணைக்க கடைசி தேதியை ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீட்டித்துள்ளது. இந்த நடவடிக்கையை முடிக்காதவர்கள் எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் அதாவது இஎல்ஐ திட்டத்தின் நிதி நன்மைகளை இழக்க நேரிடும். மேலும் இஎல்ஐ திட்டம் என்றால் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு யூனியன் பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்த இந்த திட்டம் ஃபார்மல் வேலைவாய்ப்பை ஊக்குவிக்க வடிவமைக்கப்பட்டது. இது இஎல்ஐ ஏ, இஎல்ஐ பி மற்றும் இஎல்ஐ சி என மூன்று வகைகளில் நன்மைகளை வழங்குகிறது. மேலும் இஎல்ஐ நன்மைகள் பெற என்ன செய்ய வேண்டும்? ஏற்கனவே செய்யவில்லை என்றால் யூஏஎன் இப்போதே உடனடியாக ஆக்டிவேட் செய்யவும், ஆதாரை யூஏஎன் மற்றும் வங்கி கணக்குடன் இணைக்கவும், EPFO இணையதளத்தில் உறுதிப்படுத்தல் செய்யவும். மேலும் யூஏஎன் என்றால் என்ன? யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர் என்பது உங்கள் இபிஎஃப் கணக்கின் நிரந்தர அடையாள எண். வேலை மாறினாலும் இந்த எண் மாறாது. ஆன்லைனில் இபிஎஃப் சேவைகளை அதாவது பேலன்ஸ் சரிபார்த்தல், பாஸ்புக் டவுன்லோட் செய்தல், பணத்தை திரும்ப பெறுதல் பயன்படுத்த இது உதவுகிறது. மேலும் யூஏஎன்ஐ ஆதார் ஓடிபி மூலம் செயல்படுத்துவது எப்படி? EPFO மெம்பர் போர்ட்டல் செல்லவும், ஆக்டிவேட் யூஏஎன் ஆப்ஷனை கிளிக் செய்யவும், உங்கள் யூஏஎன் ஆதார் எண், பெயர், பிறந்த தேதி மற்றும் ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணை உள்ளிடவும். மேலும் கெட் ஆத்தரைசேஷன் பின் கிளிக் செய்து ஓடிபி உள்ளிடவும். சரிபார்த்த பிறகு உங்கள் யூஏஎன் கடவுச்சொல் எஸ்எம்எஸ் மூலம் அனுப்பப்படும். அடுத்ததாக ஆதாரை யூஏஎன் மற்றும் வங்கி கணக்குடன் இணைப்பது எப்படி? EPFO உள்நுழைந்து கேஒய்சி பகுதியில் செல்லவும், ஆதார் மற்றும் வங்கி விவரங்களை சரிபார்த்து அப்டேட் செய்யவும், சேவ் செய்து EPFO ஒப்புதலுக்காக காத்திருக்கவும். மேலும் EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோ புதிய அப்டேட்கள் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோ புதுப்பிக்கப்பட்ட சேவையுடன் வருகிறது. ஏடிஎம்மிலிருந்து நேரடியாக இபிஎஃப் பணத்தை திரும்ப பெறலாம். யூபிஐ மூலம் உடனடி பணம் பெறலாம். ஏன் இது முக்கியம்? ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை யூஏஎன் மற்றும் ஆதார் இணைப்பை முடிக்காவிட்டால் இஎல்ஐ நன்மைகளை இழக்க நேரிடும். வங்கி கணக்கு இணைக்காவிட்டால் இபிஎஃப் பணம் திரும்ப பெற முடியாது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.